ஒரு டிக்கெட் 4 படம் உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
இலசுகளின் சொர்க்கபுரி ஆன yelagiri, இளைஞர்களை சீரழிக்கும் yelagiri போதைப் பொருள் வியாபாரம், yelagiri ரிசார்ட்டுகளில் அத்துமீறும் அந்த மாதிரியான சம்பவங்கள், தள்ளாடும் இலசுகள், தவிக்கும் yelagiri மக்கள். yelagiri மலையா இல்லை போதை மலையா? என்ன நடக்கிறது yelagiri மலையில்? கிழக்கு தொடர்ச்சி மலையில் அமைந்திருக்கும் மிக முக்கியமான சுற்றுலாத்தலம் yelagiri மலை. கடல் மட்டத்திலிருந்து சுமார் 1700 மீட்டர் உயரம், சுமார் 30 சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் அமைந்திருக்கும் இந்த மலையானது இயற்கையிலில் கொஞ்சம் ஓர் அழகிய ஊராக இருந்து வருகிறது. yelagiri மலை என்பது ஜவ்வாது மலையின் ஒரு பகுதிதான் என்பதால் இங்கு சந்தன மரங்கள் போன்ற விலை மதிப்பு மிக்க மரங்கள் மிக அடர்த்தியாக காணப்படும். yelagiri மலைக்கு செல்லும் சாலைகள் பல த்ரில்லான கொண்டை ஊசி வளைவுகள் கொண்டதாக காணப்படும். அப்படி காணப்படும் ஒவ்வொரு வளைவுக்கும் பாரதியார் வளைவு, கம்பர் வளைவு, திருவள்ளுவர் வளைவு, இளங்கோவடிகள் வளைவு என பண்டைய தமிழ் புலவர்களின் பெயர்கள் வைக்கப்பட்டிருக்கும். அந்த அத்தனை வளைவுகளையும் கடந்து சென்றால் மலையின் மேற்பகுதியில் ஜில்லென்ற ஓர் ரம்மியமான சீர்தோஷண நிலை நம் அனைவரையும் வரவேற்கும். கிட்டத்தட்ட ஊட்டியை போன்ற ஒரு சீர்தோஷண நிலை இங்கு அனுபவிக்க முடியும் என்பதால் yelagiriயை ஏழைகளின் ஊட்டி என்று சொல்லப்படுவதுண்டு. ஆரம்ப காலங்களில் yelagiriயில் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தைச் சேர்ந்த மலைவாழ் பழங்குடி மக்கள் மட்டுமே வாழ்ந்து வந்துள்ளனர். அப்போதெல்லாம் அந்த பகுதி சுற்றுலாத்தலமாக இல்லாததால் அந்த மக்கள் விவசாயம் செய்வதையும் ஆடு மாடுகள் வளர்ப்பதையும் மட்டுமே தங்கள் வாழ்வாதாரமாக கொண்டு வாழ்ந்து வந்தார்கள்.
இப்பொழுது நான் yelagiri மலையில் 96ல் பஞ்சாயத்து தலைவராக இருந்தோம். இப்போ எனக்கும் வயசு வந்து 72 வயசு ஆகுதுங்க. இதில் வந்து எங்கள் மலை வந்து கிட்டத்தட்ட ஒரு 50, 60, 70 வருஷம் நமக்கு நல்லாவே தெரியும். எங்கள் பெரியவங்களெல்லாம் வந்து வெறும் முட்டி கோமணம் தான் கட்டுவாங்க. இப்போ லேடிஸுங்க கூட ஒரு பக்கம் ஒரு புடவையை வாங்குவாங்க 8 கஜம், அதை 2ஆ 4ஆ கிழிச்சி தான் மேலே போத்துவாங்க. ஏதோ ஒரு இது விசேஷமான மட்டும்தான் புடவைய உடம்பு நிறைய போடுவாங்க. அப்போது பாதி பேர் ஜாக்கெட் இல்லாமல் கூட இருந்து இருக்கிறாங்க. நடந்து போய் தான் நடந்து வந்து தான் ஒரு ஒரு பொருளை வாங்கிக்கிட்டு வருவாங்க. ஒரு உப்பு, மிளகா, எண்ணெய், எது பொருள் வாங்கினாலும் நடந்து போய் நடந்து தான் வருவாங்க. அன்றைக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு கோஆப்ரேஷனாக இருந்துச்சு. மலை போகிற ஒரு கட்டுக்கோப்பாக இருந்துச்சு. ஆடு மாடு மேய்க்குவாங்க. ஆடு மாடை வளர்த்தாதான், அதை விற்றாதான் காசு பணம். 100 ரூபாய் கூட ஒரு ஆடு விலை போகாது. ஒரு 25 ரூபாய் 30 ரூபாய்னா ஒரு ஆட்டினுடைய விலை போகும். அதே மாதிரி மாடு பார்த்தேன்னா ஒரு 100 200 தான் மாடே போகும். இன்றைக்கி காலகட்டத்தில் அது எத்தனையோ மடங்கு ஆகிப்போச்சு. இப்போ நிறைய இங்கே ஏலகிரி மலையில் டூரிஸ்ட்டுங்க வர்றதுக்காக சென்னை, இங்கேருந்து ஒரு 250 கிலோமீட்ரு, பாண்டிச்சேரி, பெங்களூரு, வாணியம்பாடி, ஆம்பூர், இதெல்லாம் அருகாமையில் உள்ள ஊருங்க. இதெல்லாம் வந்து பக்கமாக இருக்கிறதுனால இந்த ஏலகிரி மலை ரொம்ப ஒரு வளர்ச்சி கிராமமாக ஆயிடுச்சு.
அதேபோல் அவர்களின் பண்பாடு, கலாச்சாரம் போன்றவையும் ஓர் தனித்த அடையாளங்களுடன் இருந்திருக்கிறது.
எங்களுடைய கலாச்சாரம் வந்து மலையில் தான் பொண்ணு எடுக்குவாங்க, மலையில் தான் பொண்ணை கொடுக்குவாங்க. இப்போ பார்ப்போம், ஏலகிரி மலை போனால் ஜவாதி மலை வந்து புங்கமட்டு நாடு, நெல்லிவாசல் நாடு, புதூர் நாடுன்னு 3 பஞ்சாயத்து அங்கே வருதுங்க. அதை விட்டு போனோம்னா எங்களுக்கு முட்டு நாடுன்னு சொல்லி சங்கத்து பக்கம் வருதுங்க. அதை விட்டு போனோம்னா அதுக்கு மேலே தெம்மலைன்னு வரும். அங்கே வந்து ஒரு 11 ஊர் வருதுங்க. இப்படி இருக்கும்போது அந்த மலையில் தான் பொண்ணை கொடுக்கும், பொண்ணு எடுக்கும். ஒரு 50 வருஷத்துக்கு முன்ன அது 8 நாள் கல்யாணமாக இருந்துக்குது. அந்த எங்களில் வந்து இந்த பொண்ணு கேட்குறம, பொண்ணு கேட்ட கொடுக்கறதுக்கு ஒப்பனம் ஆயிடுச்சுன்னா அன்னையிலேருந்தே கறி தான் எங்களுடைய பழக்கம். கல்யாணம் முடிகிற வரையிலும் கறி சோறு தான் இருக்கும். அதே மாதிரி கல்யாணமாக ஒரு 30 வருஷத்துக்கு முன்ன 5 நாளை கொண்டாந்துங்க. அதுக்கு பின்னால் இன்னும் ஒரு 10 வருஷம் கழிஞ்சு அப்புறம் ஒரு 3 நாள் கல்யாணமாக கொண்டு வந்துங்க. சில பேர் இப்போ இன்றைக்கும் கறி சோறு போடுறாங்க, சில பேர் வந்து சைவ சாப்பாடு போடுறாங்க. எங்களுக்கு அது ஒரு பழக்கம். அது வந்து பரம்பரை. அந்த நேரத்துல எல்லாம் தானியம் ஊருக்காக போட்டு அது ஊர்லேயும் சோறு ஆக்கி போடுவாங்க. யாரும் வந்து ஒரு கல்யாணம் செய்கிறேன்னா காசு பணம் யாரும் வாங்க மாட்டாங்க. ஒரு காசோ பணமோ யாரும் வாங்க மாட்டாங்க. அதே மாதிரி பொண்ணு வீட்டுக்கும் ஒரு சுலபமான ஒரு காசு சொல்லுவாங்க. அந்த காசை பொண்ணு வீட்டுக்காரன் எல்லாரும் எந்த வேலையும் எடுக்கிறதுலேருந்து பிடிக்கிறதுல யாரும் காசு வாங்க மாட்டாங்க. சாப்பிடுவாங்க, போய் அந்த வேலையை செய்வாங்க. இப்படி தான் எங்கள் மலையில் நடந்துக்கின்னு இருக்குது. அதே மாதிரி சாவம் அது வாங்க, ஒரு டெத்தாகி போகுது. டெத்தாகி போனால் ஊரெல்லாம் ஆளுக்கு ஒரு 100 ரூபா 50 ரூபா சேர்த்து அந்த சாவு வீட்டுக்காரனுக்கு அன்றைக்கி ஒரு ஊக்கத்தொகையாக கொடுக்கணும். அவர் கையில் காசு இருக்கலாம், இல்லாத போயிடலாம். அதனால் அவருக்கு வந்து ஒரு 10,000 20,000 30,000 கொடுத்தா அவருக்கு ஒரு சொற்ப காசாக இருந்தாலும் அந்த நேரத்துக்கு காசு அவங்களுக்கு அந்த ஈம சடங்குக்கு போய் சேரும்.
இப்படி நடந்துக்கினே இருக்குது. இன்றைக்கும் அந்த மலை வந்து இப்படி ஒரு கண்ட்ரோலில் தான் போய்க்கின்னு இருக்குது. எல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்யோன்யமாக நண்பர்களாக சிநேகிதராக தான் பழகுமே தவிர யாருக்கும் விரோதமோ குரோதமோ எந்த விதமான ஜாதி கலவரமோ பிரச்சனையோ எதுவும் கிடையாது எந்த நேரத்துலையும். இதெல்லாம் இந்த மாதிரி ஒரு நடந்து இப்போ இந்நேரம் வரலும் ஓடிக்கின்னு இருக்குது.
1958ஆம் ஆண்டு அந்த ஊருக்கு சாலை வசதி ஏற்படுத்தப்பட்ட பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக தன் இயல்பை இழக்க தொடங்கியிருக்கிறது ஏலகிரி. சாலை வசதி, போக்குவரத்து வசதி ஆகியவை ஏற்பட மற்ற ஊர் மக்களும் ஏலகிரியை சுற்றி பார்க்க அங்கு செல்ல தொடங்கியிருக்கின்றனர். நாளடைவில் மக்கள் வருகை அதிகரிக்க அதிகரிக்க அது ஒரு முக்கிய சுற்றுலா தலமாக மாற தொடங்கியிருக்கிறது. இதனால் ஏலகிரியின் விவசாய நிலங்கள் எல்லாம் பிளாட்டுகளாகவும் ரிசார்ட்டுகளாகவும் மாறத் தொடங்க அந்த நிலங்களை நம்பியிருந்த மக்கள் எல்லாம் வேறு வேறு கூலி வேலைக்கு செல்லும் நிலை ஏற்பட்டிருக்கிறது.
1958 காமராஜருடைய காலத்தில் தான் இந்த மலைக்கு ரோடு வந்து பகிர்ந்துக்கிறாங்க. ரோடு இந்த ஜவாதி மலையும் ஏலகிரி மலையும் அந்த காமராஜருடைய காலத்தில் ஆட்சி காலத்தில் தான் இந்த ரோடெல்லாம் ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. அப்படி 57, 8 ரோடு ஃபார்ம் பண்ணி 62 ரோடெல்லாம் 60, 61 பூர்த்தி ஆயிடுச்சு. 62 வந்து திருமூர்த்தி பஸ்ஸுன்னு ஒன்று வந்ததுங்க. அதான் ஒரு நாளைக்கு 3 சிங்கிள் வாரம் போகும். பஞ்சாயத்துங்கெல்லாம் வளர்கிறதுக்குள்ள இப்போ தனியார் வண்டி இருக்கிறத விட கவர்மெண்ட் வண்டியும் வேணும்னு சொல்லி கவர்மெண்ட் வண்டியும் இப்போ தற்காலிகமாக 3 பஸ்ஸு ஓடினிக்குது. இப்போ நிறைய இங்கே ஏலகிரி மலையில் டூரிஸ்ட்டுங்க வர்றதுக்காக சென்னை, இங்கேருந்து ஒரு 250 கிலோமீட்ரு, பாண்டிச்சேரி, பெங்களூரு, வாணியம்பாடி, ஆம்பூர் இதெல்லாம் அருகாமையில் உள்ள ஊருங்க. இதெல்லாம் வந்து பக்கமாக இருக்கிறதுனால இந்த ஏலகிரி மலை ரொம்ப ஒரு வளர்ச்சி கிராமமாக ஆயிடுச்சு. விவசாயத்துக்கு ஆளே கிடையாது. இப்போ விவசாயமே எல்லாமே அடிபட்டு போகுது. இங்கே இந்த சிறுதானியம், கம்பு விளையும், கேவுரு விளையும், சாமை விளையும், தெனை விளையும், கோரை விளையும், இதுக்கெல்லாம் ஆளுகளே ரொம்ப ரொம்ப பற்றாக்குறை. இந்த ஒரு 100 நாள் வேலையை கொஞ்சம் இதை இப்படி விவசாயத்துக்காக திசை திருப்பி விட்டா கொஞ்சம் ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். இங்கே எல்லாமே மலையில் வந்து ஒரு 10 ரூபாயில் 90, 1 ரூபாயில் 90 பைசா எல்லாம் போயாச்சு. எல்லாம் கீழே உள்ளவங்க தான் வந்து வாங்கிட்டாங்க. இன்னும் ஒரு 10 பைசா தான் இருக்குன்ற மாதிரி ஒரு கம்ப்யூட்ரு. இந்த இதுக்கே விவசாயம் ஃபுல்லாகவே அடிபட்டு போச்சு. வரவங்க எல்லாம் பூரா மாடு வீடு கட்டணும், எல்லாமே புருஷன் மேஸ்திரி ஆயிடுறான்.
மனைவி வந்து கையாள் ஆயிடுறாங்க. அதனால் விவசாயத்துக்கு ரொம்ப ரொம்ப பற்றாக்குறை. விவசாயம் எல்லாம் நாலு அடிவில் அடிபட்டு போகும் போல் நிற்குது.
நாளைக்கு இந்த சுற்றுலாத்தலம் வந்துட்டு சுற்றுப்புற சூழலுக்கு ரொம்ப பாதிக்கும். இந்த சாக்கடை தண்ணியெல்லாம் வந்துட்டு குடி தண்ணியோட சேர்ந்து இந்த விவசாயத்தை மொத்தமாக அழிச்சிடும். 25 ஆண்டுக்கு முன்னாடி ஒரு 75% மக்கள் வந்து விவசாயம் தான் பார்த்துட்டு இருந்தாங்க. இன்னைக்கு வந்து 10% மக்கள் தான் வந்து விவசாயம் பார்க்குறாங்க. ஏன்னா 75% லேண்டு வந்து இன்னைக்கு எல்லாருமே வித்துட்டாங்க. வித்துட்டு ரெசார்ட்டு அந்த மாதிரி போயிட்டாங்க. மலைவாழ் மக்கள் விவசாயம் பண்ணுறதுக்கே இடம் இல்லை, அந்த மாதிரி நிலைமை போயிட்டு இருக்கு.
இப்போ இந்த டூரிஸ்ட் ஏரியா ஆனப்பனால ஜனங்களுக்கும் ஒரு நன்மையும் இருக்குது, பல கஷ்டங்களும் இருக்குது.
மனிதர்களின் வருகை அதிகரித்ததால் அதற்கு ஏற்ப வசதிகளை ஏற்படுத்த வேண்டும் என்பதால் ஏலகிரியின் மலையின் மரங்களும் காணாமல் போகும் நிலை ஏற்பட்டிருக்கிறது.
25 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா yelagiri மலைக்கு சுற்றுலா தலத்துக்கு வர்றதே வந்து அந்த குளிர்ச்சியான ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால தான் yelagiri மலைக்கு வருவாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மரங்களெல்லாம் அழிச்சிட்டு ஒரு வெப்பமான ஒரு சூழ்நிலை, சுற்றுலா தலத்தில் இருக்க மாதிரியே தெரியல, அது ஒரு நகரத்தில் இருக்க மாதிரி இருக்கு. இதை வந்து டோட்டலாக மாற்றணும். வனத்துறை இதுக்கான ஒரு முழு முயற்சி எடுக்கணும். மரங்களை அழிக்கக்கூடாது. மேலும் மேலும் மரங்களை நடுறதுக்கு வனத்துறை மூலமாக நடவடிக்கை எடுக்கணும். பொதுமக்களுக்கும் வந்துட்டு மரம் ஒரு வீடு கட்டுறாங்கன்னா அதுக்கு ஒரு 2 மரம் நடுற மாதிரி அவங்களும் ஒரு விழிப்புணர்வு முகாம் நடத்தணும்.
yelagiri சென்னை, பெங்களூரு போன்ற பெருநகரங்களுக்கு அருகே இருப்பதால் இந்த இரண்டு நகரங்களில் இருந்தும் அதிக அளவில் சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். ஆனால் அப்படி வரும் சுற்றுலா பயணிகளில் சிலர் சில சமூக விரோத செயல்களில் ஈடுபடுவதாகவும் அந்த ஊர் மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
இப்போ தற்காலிகமாக 3 நாள் 4 நாள் கவர்மெண்ட் லீவு கிடச்சா கிட்டத்தட்ட ஒரு 1000 வண்டி மேலே ஏறும். ஒரு நாளைக்கு 1000 வண்டி அதே மேலே வரும். இங்கே ரோடெல்லாம் ஹைவேஸ் ரோடெல்லாம் பார்க்க போனால் வண்டி ஓடுற நிறுத்துறதுக்கே இடம் இல்லாமல் நிற்குதுங்க.
சமீப காலமாக கூட வந்து ஒரு ஹோட்டலில் ஒரு 40 ஆண்கள் ஒரு 7 பொம்பளைங்க வந்துட்டு ஸ்டே பண்ணியிருந்தாங்க. அதில் ஒரு பொண்ணு சூசைட் பண்ணிக்கிட்டாங்க. இந்த மாதிரி எதனால் நடக்குது அந்த மாதிரி எதுவுமே தெரியல. இந்த மாதிரி சீர்கேடுகள் நிறைய நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து அரசாங்கம் வந்து காவல்துறை அவங்க மூலமாக சொல்லி முறையாக கண்காணிக்கணும்.
அதிக அளவில் மக்கள் வருவதால் அதில் யார் கணவன் மனைவி, யார் முறையற்ற உறவில் ஈடுபடுபவர்கள் என்று கண்டறிய முடியவில்லை என்றும் அந்த மக்கள் சொல்கிறார்கள். அப்படி முறையற்ற உறவுகளில் ஈடுபடுபவர்களால் கொலை சம்பவங்கள் கூட நடந்திருப்பதாக சிலர் அதிர்ச்சிகரமான தகவல்களையும் அந்த ஊர் மக்கள் தெரிவிக்கின்றனர்.
ஏலகிரிக்கு வருபவர்களில் பெரும்பாலும் இளைஞர்களும் இளம் வயது பெண்களுமே எண்ணிக்கையில் அதிகம் இருப்பதாகவும் அந்த ஊர் மக்களால் ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. அப்படி வரும் இளைஞர்களிடையே போதை பழக்கம் அதிகம் இருப்பதாகவும் இதனால் அங்கு அதிக அளவில் போதைப் பொருட்கள் விற்கப்படுவதாகவும் சொல்லப்படுகிறது. இப்படி அங்கு அதிக அளவில் போதைப் பொருட்கள் புழங்குவதால் ஏலகிரியைச் சேர்ந்த இளைஞர்களும் அந்த பழக்கத்திற்கு அடிமை ஆகிவிட்ட நிலைமை நிலவி வருவதாக ஊர் மக்கள் தங்கள் வருத்தத்தை பதிவு செய்கின்றனர்.
இன்றைக்கி நம்ம டூரிஸ்ட் ஏரியா ஆகி பிராந்தி கடை, டாஸ்மாக் கடை வந்துச்சு. நம்ம மலையே குட்டுச்சோறு ஆகிடுச்சுங்க. சின்ன படிக்கிற பையன் கூட குடிக்கிறதுக்கு கற்றுக்கணும். அதை அப்பாவை மதிக்கிறதில்ல, அம்மாவை மதிக்கிறதில்ல, ஊரில் பெரியவங்களை மதிக்கிறதில்ல.
கல்லூரி வர குழந்தைங்க வந்துட்டு போதைப் பொருளுக்கு அடிமையாயிட்டு சட்டவிரோதமாக எங்கிருந்தோ போதைப் பொருள் எல்லாம் இங்கே கொண்டாந்து கஞ்சா அந்த மாதிரி எல்லாம் கொண்டாந்து குழந்தைங்களுக்கு அடிக்ட் பண்ணிட்டு அவங்களுக்குள்ள ஒரு போதை தன்மையை உருவாக்கிட்டு அந்த கலாச்சாரமே சீரழிஞ்சிட்டு போகுது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ரெசார்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இதே கண்ட்ரோலே கிடையாது. இடம் வாங்குறாங்க, கட்டினே வராங்க. இது எங்கே போய் முடியும்னு தெரியல. உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்கு, யார் யாருக்கிட்ட வேணாலும் உறவு வச்சுக்கலாம், அது தப்பு இல்லைன்ற சொல்லி ஒரு தீர்ப்பு சொன்னதுனால ஹோட்டலுங்கள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வியாபாரத்துக்காக வந்துட்டு யாருனாலும் வந்து உள்ள அனுமதிக்கிறாங்க. முறையற்ற உறவுகள் அங்கே வந்து இல்லீகல் ஒரு ப்ராஸ்டியூஷன் அந்த மாதிரி நிறைய கலாச்சார சீர்கேடு நடக்குது. இதெல்லாம் வந்து முற்றிலும் தடுக்கணும். பொதுமக்களுக்கான ஒரு பாதுகாப்பாக அரசாங்கம் பண்ணி செய்து தரணும்.
இதை இப்போதே கட்டுப்படுத்தவில்லை என்றால் yelagiri மிக விரைவில் மிகப்பெரிய அபாய கட்டத்திற்கு சென்றுவிடும் என்றும் அந்த மக்கள் எச்சரிக்கை தெரிவிக்கின்றனர். yelagiri மக்களின் இன்னொரு முக்கியமான கோரிக்கை அங்கு திடீர் திடீரென முளைக்கும் ரிசார்ட்டுகளின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்த வேண்டும் என்பதாக இருக்கிறது. சிலர் அனுமதி இல்லாமல் வீடுகளை கட்டிவிட்டு அதை ரிசார்ட்டுகளாக பயன்படுத்துவதாகவும் சொல்கிறார்கள். இந்த மாதிரியான ரிசார்ட்டுகளில் தான் சில மோசமான சமூக விரோத செயல்கள் நடைபெறுவதாகவும் இப்படி அதிக அளவில் ரிசார்ட்டுகள் அதிகரிப்பதால் ஏலகிரியின் இயற்கையான தட்பவெப்ப நிலையே மாறுவதாகவும் அந்த ஊர் மக்கள் வேதனையில் குமுறுகின்றனர். அதேபோல் ஏலகிரிக்கு செய்து தருவதாக சொன்ன அரசின் பல திட்டங்களும் இன்னும் அப்படியே கிடப்பில் கிடப்பதாகவும் அந்த மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். அந்த திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டால் இன்னும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையும் அதிகரிக்கும், அரசுக்கும் கூடுதல் வருவாய் கிடைக்கும் என்பதே அந்த மக்களின் கருத்தாக இருக்கிறது.
இப்போ yelagiri வந்து ஏழைகளுக்கான ஒரு சுற்றுலாத்தலம்னு சொல்லி அரசாங்கம் அறிவிச்சது. எல்லாமே பணக்கார ஆளுங்க தான் வந்து தங்குற மாதிரி இருக்குது. ஏழைகள் வந்து தங்கிட்டு போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை இல்லை. ஏன்னா விடுதிகள்லாம் அவ்வளோ அதிகமாக இருக்குது ரூம் ரெண்ட்டு. உள்ளூர் ஒரு ஒரு ஊருக்கும் போகிற சாலைகள் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. சீக்கிரம் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கோ பள்ளி குழந்தைங்க, நிறைய பள்ளி குழந்தைங்களை ஏற்றிட்டு போகிற வாகனமெல்லாம் வந்துட்டு கவிழ்ந்து விடுற நிலமை இருக்குது. இதெல்லாம் வந்துட்டு அரசாங்கம் கவனித்து சாலை வசதி ஏற்படுத்தி தரணும். ஏலகிரி மலை மக்களுக்கு ஒரு நிலையான வருமானத்தை வந்து அரசாங்கம் உருவாக்கி தரணும். ஏன்னா நிலங்கள் அதிகமாக விற்கப்பட்டுட்டே வருது. மலைவாழ் மக்கள்கிட்ட எந்த நிலமும் இல்லை. இன்னும் ஒரு 5% 10% நிலம் தான் இருக்கும் அவங்க கிட்ட. ஏலகிரி மலை சுற்றுலாத்தலம்ன்றதுனால நிறைய மக்கள் கூட்டம் கூட்டமாக வராங்க. வந்துட்டு வெறும் ஹோட்டலுக்கு மட்டும்தான் வந்து ரூம் தங்கிட்டு போகிறாங்க. சுற்றி பார்க்கறதுக்கு உண்டான எந்த ஒரு சுற்றுலாத்தலமும் இல்லை. போட் ஹவுஸ் இருக்குது, ஒரு நேச்சர் பார்க் இருக்குது, இவ்வளோ தான் இருக்குது. தவிர பொட்டானிக்கல் கார்டன், அப்புறம் வியூ பாயிண்ட்டு, இந்த மாதிரி நிறைய டெலஸ்கோப் வியூ பாயிண்ட்டு இதெல்லாம் வந்து நிறைய செய்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் முறையாக தொடங்கலை. இதெல்லாம் வந்துட்டு விரைவில் நடவடிக்கை எடுத்து இந்த பொதுமக்கள் சுற்றி பார்க்குற மாதிரி அரசாங்கம் நடவடிக்கை எடுத்தால் நல்லாயிருக்கும்.
எனவே அரசு உடனடியாக ஏலகிரியில் நடக்கும் சமூக விரோத செயல்களை தடுப்பதுடன் ஏலகிரிக்கு செய்ய வேண்டிய அடிப்படை வசதிகள் உள்ளிட்ட திட்டங்களை நிறைவேற்றினால் ஏலகிரி என்னும் இயற்கை எழில் கொஞ்சும் கிராமம் இன்னும் சிறப்பாக மேம்படும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாக இருக்கிறது.